இந்து சைவ வழிபாட்டில் தனிப்பட்ட முறையில் சிறந்து விளங்கும் ஒரு அம்சமாகும். பூதி என்றால் ஐஸ்வர்யம், விபூதி என்றால் மிகப்பெரிய ஐஸ்வர்யம் என்று பொருள். சிவபெருமான் தனது உடம்பு முழுவதும் திருநீறு அணிந்திருக்கிறார். ஓரிடத்தில் அருணகிரிநாத பெருமான் ஈசனை விபூதி பூஷணர் என்று வர்ணித்திருக்கிறார். திருஞான சம்பந்த சுவாமிகள் தம்முடைய முதல் தேவாரத்திலேயே தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் என்று போற்றுகிறார். ஞான சம்பந்த சுவாமிகளுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த திருநீறு சம்பந்தப்பட்ட ஓர் சம்பவம் சைவ சமயத்தின் மறுமலர்ச்சிக்கும் காரணமாக அமைந்தது. பாண்டிய நாட்டு மன்னன் சைவ சமயத்தை விட்டு விலகி சமண சமயத்தை தழுவிய போது குலச்சிறையார் என்ற அமைச்சரும் மங்கையர்க்கரசியார் என்ற பாண்டிய தேவியும் ஞானசம்பந்தரை மதுரைக்கு அழைத்தனர். சுவாமிகளும் அவர்களது விண்ணப்பத்திற்கு இணங்க மதுரை வந்து சேர்ந்தார். இதையறிந்த சமணர்கள் மன்னனின் சம்மதத்துடன் சுவாமிகள் தங்கியிருந்த ஸ்ரீமடத்திற்கு தீ வைத்தனர். இந்த தீ மன்னனை சென்றடையட்டும் என்று சம்பந்தர் சொல்லவே அந்த தீ மன்னனை துன்புறுத்தும் வெப்பு நோயாக மாறியது. சமணர்கள் மன்னனின் நோயை தீர்க்க முயற்சி செய்து தோல்வியுற்றனர். உடனே அமைச்சர் ஞானசம்பந்தரை தரிசித்து மன்னனை மன்னித்து அவர் நோயை குணமாக்குமாறு வேண்டவே, மந்திரமாவது நீறு, வானவர் மேலது நீறு, சுந்தரமாவது நீறு, துதிக்கப்படுவது நீறு, தந்திரமாவது நீறு, சமயத்தில் உள்ளது நீறு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்ற திருநீற்று பதிகம் பாடி பாண்டியனின் வெப்பு நோயை தீர்த்தார். சூரனையும்